மீண்டும் இந்த டெல்லி வெடிபொருள் நிகழ்வு சார்ந்த வீடியோ தான் இது. ஏன்னா நான் ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு நடப்பதற்கு, இந்த துர்நிகழ்வு நடப்பதற்கு முன்பாகவே பல தகவல்களை சேகரித்து வச்சேன். அதையெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு என்ன ஆகும், என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு நல்ல புரிதல் வரும். எப்பேற்பட்ட ஒரு சிக்கல்ல இந்தியாவை மாட்டி வச்சிருக்காங்க நமது எதிரி நாடான பாகிஸ்தான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பங்களாதேஷும் எதிரி நாடாக ஆகி வச்சது மேலும் சிக்கல்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மிகவும் கனத்த இதயத்தோடு தான் இந்த வீடியோக்களில் பல செய்திகளை உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த வீடியோல குறிப்பா நம்ம எல்லாருக்குமே தோணும், சார் பாகிஸ்தான் மற்றும் இராணுவம் பல நடவடிக்கைகளை இந்தியாவுக்கு எதிராக செய்கிறார், பல குழுக்களை உருவாக்கியிருக்காங்க, அதை எல்லாரும் தான் நம்ம அடிச்சு ஒடிச்சிட்டோமே அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. இது எங்கேருந்து ஆரம்பமாயிருக்கு, எப்படி ஆரம்பமாயிருக்கு, யார் இதன் பின்னாடி இருக்காங்க, அதை தவிர இதை இந்திய உளவுத்துறை எப்ப கண்டுபிடிச்சாங்க, அதனுடைய சாத்தியக்கூறுகள், அதனுடைய தரவுகள் மற்றும் அதற்கான அடிப்படையான இந்த எவிடன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லாமே நம்ம இதுல பார்க்கலாம். எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல வந்து பாகிஸ்தானுடைய உளவுத்துறை பத்தி நமக்கு தெரியும். இன்டர் இன்டெலிஜென்ஸ் அதுதான் மிக மிக முக்கியமானது. எப்பவுமே இந்த ஐனுடைய தலைவர் தான் அடுத்த இராணுவ தலைவராக இதுவரைக்கும் கடந்த சில பத்தாண்டுகள்ல அப்படிதான் வந்திருக்காங்க. அங்க நல்ல ட்ரைனிங், உளவு ஸ்தாபனம், அதுக்கப்புறம் அவங்க இராணுவ அதிகாரியா தலைமையா இங்க பாகிஸ்தான் இராணுவ தலைமையில ஏற்று வருவாங்க. இந்த யூனிட்டுக்குள்ள பல குழுக்கள் இருக்கு. அதுல ஒரு மிக மிக முக்கியமான ஒரு குழு பேர் வந்து எஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குழுன்னு சொல்றதை விட அமைப்புன்னு சொல்லலாம். இந்த அமைப்பு தான் பயங்கரவாதிகளுக்கு பல விதமான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. எந்தெந்த மாதிரி பயிற்சி அப்படின்னாக்க நீங்க பாருங்களேன், வெடிபொருள்களை எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி வெடிக்க வைக்கிறது, எங்கிருந்து அதை கொண்டு வரணும், எப்படி அதை பா வாங்கணும், அதற்கான பண உதவி எங்கேருந்து வரும், இது மாதிரி பல தரவுகள்லாம் அவங்களுக்கு நல்லா சொல்லித்தராங்க. அதை தவிர அவங்களுக்கான பிசிக்கல் எக்ஸசைஸ், கீழே படுத்துக்கிட்டே தேஞ்சிக்கிட்டே போவாங்க, அப்புறம் ஜம்ப் பண்ணுவாங்க, தண்ணீர்ல இது பண்ணுவாங்க, இது மாதிரி பல விதமான உடல் நலம் சார்ந்த பயிற்சிகள் உறுதிக்காக அது செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்னைப்பர் அப்படிங்கிறவுடைய துப்பாக்கி இருக்குல்லையா, அதை எப்படி உபயோகப்படுத்துவது, அதற்கான டார்கெட் பயிற்சிகள் ஒரு வட்டம் வட்டமா இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க, துப்பாக்கி சுடுதல் போட்டிகள் எல்லாம் இருக்கும். அதை வச்சு பயிற்சி கொடுப்பது, எப்படி டார்கெட் பண்றது, யாரை ஐடென்டிஃபை பண்றது, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்மால் ஆர்ம்ஸ், இதை தவிர இன் ஐஇடி என்று சொல்லக்கூடிய வெடிபொருள்களை எப்படி உபயோகிப்பது, அதை எப்படி தயாரிப்பது, டெட்டனேஷன் அப்படிங்கிறத எப்படி செய்வது, பேட்டரி என்ன ஆகும், இந்த மாதிரி பலவிதமான இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்ததா என்ன பண்ணுவாங்கன்னா, முல்லாக்கள் இல்ல மௌல்விக்களை கூப்பிட்டு மூளைச்சலவை செய்வது, இஸ்லாத்தை பத்தி மூளைச்சலவை. ஓ, நீங்க பிறந்ததே இஸ்லாத்தை முன்னெடுத்து இந்த உலகம் முழுவதும் இஸ்லாமிய மயமாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படின்னு மூளைச்சலவை செய்து அதற்காக நீங்கள் உயிர் போனாலும் அதை வந்து ஒரு தியாகமாக கருத வேண்டும்னு மூளைச்சலவை செஞ்சிருவாங்க. இதுதான் நடந்துகிட்டு. சரி, இதுல எவ்வளவு பேர் பண்றாங்க அப்படின்னா ஏதோ அஞ்சு பத்து பேர் கிடையாது, ஆயிரக்கணக்கில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருடா வருடம் ரெக்ரூட்மெண்ட் மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து பல பேர் வந்து இந்தியாவில் உள்ள அனுப்பப்படுவார், பல பேர் உலகத்துல பல நாடுகளுக்கும் அனுப்பப்படுறாங்க. அதைத்தான் வந்து அந்த ராணுவ அமைச்சர் சொல்லியிருக்காரு ஓப்பனாவே. ஆமா, பாகிஸ்தான் பல பத்தாண்டுகளாக, இன்னைக்கு என்ன ஐம்பது வருஷமா நாங்க வந்து பயங்கரவாதிகளை உருவாக்கி அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிருவோம், அவங்க அவங்க வச்சு பர்தரா என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் ஓப்பனா சொல்றாரு. சரி, இது ஒரு பக்கம். இந்த எஸ் ஒன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான அமைப்பு இந்த எஸ் ஒன்ங்கிறது. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த எஸ் ஒன்ல இருக்கிறவங்க தான் பயங்கரவாதிகளுக்கு பய பலவிதமான பயிற்சிகளை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பயிற்சி பெறுபவர்களுக்கு யாரு பயிற்சி கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் பாகிஸ்தானுடைய ஆர்மியை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான சேர்ந்தவர்கள், அதுவும் குறிப்பாக இந்த எஸ் ஒன் அமைப்பை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற விவரம் தெரியவே தெரியாது. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா, பல பயங்கரவாத குழுக்களில் இருக்கக்கூடியவர்கள் தான் இதுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, நேரடியாக ராணுவம் கொடுக்கிறதுங்கிறத அந்த பயிற்சி எடுத்துக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லப்பட மாட்டாது. ஆனா ராணுவ பாகிஸ்தானுடைய ராணுவம் தான் இந்த எஸ் ஒன் மூலமாக பல பயிற்சிகளை கொடுக்குறாங்க. இதுக்கு தலைமையா, இந்த எஸ் ஒனுக்கு தலைமையா ஒரு கர்னல் இருப்பாரு. அவருக்கு கீழே காசி ஒன், காசி டூன்னு பல விதமான ஆபீசர்ஸ் இருப்பாங்க, ராணுவ அதிகாரிகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் தான் இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செய்வாங்க. பல விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் பிளான் பண்ணுவாங்க, திட்டங்களை வகுத்து எடுத்து யாருக்கு எப்படி என்ன எல்லாத்தையும் கொண்டு வரணும், எங்க தாக்குதல் நடத்தணும், எப்ப வந்து இந்தியாவுக்குள்ள ஊடுருவணும், எந்த இடத்துல இருந்து ஊடுருவணும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாதமாக பிஓஜேகே, பாகிஸ்தான் ஆக்குபைடு ஜம்மு காஷ்மீர்ல ஆயிரத்துக்கும் அதிகமானோர் அந்த இடத்துல வந்து பயிற்சி பெற்று தயாராக இந்தியாவிற்குள்ளே நுழைந்து இங்க பலவிதமான பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுறதுக்கு ரெடியா இருக்காங்கிறது ரிப்போர்ட். நம்மளுடைய உளவு ஸ்தாபனம் மூலமா வந்து அது வெகுவாக தடுக்கப்பட்டது பார்டர் செக்யூரிட்டி போர்டு. அதுல மீறி ஒன்னு ரெண்டு பேர் வரத்தான் வராங்க, அது மாதிரி இருக்கத்தான் இருக்கும். அதை வந்து ரொம்ப கஷ்டம் அது கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஏன்னா லோக்கல் சப்போர்ட் இருக்கும். இங்க வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு அம் இதுலதான் பார்ப்பாங்களே, அந்த ஒரு எண்ணத்துலதான் அவங்க பார்ப்பாங்களே தவிர இவங்க பாகிஸ்தானியர்கள், இவங்க இந்தியர்கள் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் தான் முதன்மையானது, நாடு மற்ற எதுவுமே கடை நிலையில இருக்கக்கூடியதுதான் அவங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பாகிஸ்தானியர்களே வாழ்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஹைகோர்ட் ரிப்போர்ட்டே சொல்லியிருக்காங்க. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த பாகிஸ்தானியர்கள் எல்லாமே ஆண்கள். அங்கிருந்து வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற பெண்களை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. உடனே என்ன ஆகுது, அவங்களுக்கு குழந்தை பிறகு அவங்க பாகிஸ்தானுக்கு திரும்பி போயிடுறாங்க. இது ஆக்சுவலா காஷ்மீர்ல மிக அதிகமாக இருந்தது அந்த உறவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்ப அந்த மாதிரி அதே மாதிரி பஞ்சாப் பார்டர்லயும் அந்த மாதிரி நிறைய இருந்தது. இப்ப அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறதா இப்ப என்ன ஆகும், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தானிய தந்தைக்கு பிறந்த மகன் இங்க இந்தியாவுல இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இந்திய நாட்டின் மேல ஒரு பற்று வரும்? ரொம்ப கஷ்டம் வர்றது. இந்த மாதிரி ஒரு சிக்கலான சுச்சுவேஷன்ல நேரு காலத்துல இருந்து நம்ம அனுமதிச்சுட்டு இந்த மாதிரி வச்சிருக்கோம். வரக்கூடாது, இந்தியாவில கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் வரணும். உடனே கேட்கலாம், சார் அதுக்கு ஏன் சட்டம் வரக்கூடாது? சட்டம் திருத்தம் கான்ஸ்டிடியூஷன்ல வரணும்னா டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, டூ தேர்டு மெஜாரிட்டி எல்லாம் ரொம்ப கஷ்டம் வர்றதுக்கு. அதுக்கு பதிலா என்ன ஆயிடுது, முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி பலவித சலுகைகளும் சட்டத்தினுடைய உதவியும் அவங்க மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்க, குழப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் திருத்தணும்னா இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். அதனால எடுத்த உடனே நம்ம கேள்வி கேட்கறத விட்டுட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள் உங்க எல்லாரும். சரி, இப்ப என்ன பார்க்கணும், இது இவங்க வந்து இந்த எஸ் ஒன் எப்படி வந்து தலைமை செயலகம் வந்து இஸ்லாமாபாத் பாகிஸ்தானோட இருக்கோ, அதே மாதிரி எஸ் ஒன் உடைய ஹெட் குவார்டர்ஸும் அந்த இஸ்லாமாபாத்ல தான் இருக்கு. சரி, இதை எப்படி இந்திய உளவுத்துறை கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நடந்த தொடர் வெடி பொருள் மும்பையில நடந்தது. அதுல வந்து இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதாரங்கள், அடிப்படையான ஆதாரங்கள் எல்லாமே தெரிய வந்து அதுல இருந்து ஃபர்தரா அனலைஸ் பண்ணி எங்க கொண்டு போய் அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி கனெக்ட் the dots மாதிரி கொண்டு போய் பார்த்தா இந்த எஸ் ஒன் வந்திருக்கு. இந்த எஸ் ஒன் யாரோடது அப்படின்னா ஐஎஸ்ஐ. ஐஎஸ்ஐ எதனுடைய அமைப்பு அப்படின்னா ராணுவத்தினுடைய ஒரு உளவு ஸ்தாபன அமைப்பு பாகிஸ்தானோடது. இப்படி கொண்டு வந்து அப்பயே இதை வெறும் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு. இதுதான் மிக மிக முக்கியமான செய்தி இது. சரி, அதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டா இது இதுக்கப்புறமா ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பஹல்காவ்ல நடந்த மனித குலத்திற்கே கேவலப்படக்கூடிய ஒரு கொடூர நிகழ்வு. அப்பாவி சுற்றுலா பயணிகளை உங்களுடைய மதம் என்ன அப்படின்னு கேட்டு இறந்து போக வைத்துள்ளார். அந்த செயல்லையும் இந்த எஸ் ஒன் உடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் உடனடியாக டைரக்டா அதை வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாதா அப்படின்னா கஷ்டம். ஏன்னா லோக்கல் சப்போர்ட் இருக்கு, நான் சொன்ன மாதிரி அதுதான் முக்கியமானது. தவிர இங்க இருக்கிற பல அரசியல் கட்சிகளும் நம்மளுடைய அரசை தான் கேள்வி கேட்கறாங்களே தவிர பாகிஸ்தான் மேல குற்றச்சாட்டு வர்றதே கிடையாது. அவங்க வைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பாகிஸ்தானோட பயங்கர ஒட்டும் உறவும் இருக்கு. அவங்க அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற இந்திய அரசு ஏதாவது கண்டுபிடிச்சா ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. இது சரியில்லை, நீ பொய் சொல்லிட்ட, அப்படி பண்ணிட்ட. நம்ம தமிழ்நாட்டிலே பல தலைவர்கள், எம்பிக்கள் எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்காங்க. சிறுத்தைகள் கட்சி தலைவர்லாம் கண்ணா பண்ணான்னு கேள்வி கேட்டார் அந்த சமயத்துல. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து நம்ம இந்திய ராணுவத்தையே சந்தேகத்துக்கு உட்படுத்தினாங்க. அந்த மாதிரிலாம் பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. சரி, இது ஒரு பக்கம். ஸோ இதுல நமக்கு குறிப்பா எது தெரியுது அப்படின்னாக்க, இந்த பஹல்காம் நிகழ்வுலையும் இது நடந்திருக்கு. சரி சார், எப்படி இவ்வளவு ஆதாரமா சொல்றீங்க அப்படின்னு பாக்க நீங்க பார்த்திருக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பஹல்காம் நிகழ்வுக்கு பதிலடியாக மே மாசம் அந்த பதிலடி கொடுக்கப்பட்டது, ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்குல. அதுதான் operation Sindoor one point O. அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா குறிப்பாக பயங்கரவாதிகளுடைய இருப்பிடம், பயிற்சி கூடங்கள், அதைத்தான் தாக்குதலுக்கு உண்டாக்குனாங்க. அதுக்கப்புறமா சில இடத்துல வந்து பாகிஸ்தான் நமது எதிர்த்தாக்குதல் நடத்தியதற்காக அழிக்கப்பட்டதுதான் பல ஏர் பேஸு மற்றும் அந்த கிரானா ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய அணு ஆயுத சோதனை கூடம், அணு ஆயுத கிடங்கு எல்லாத்தையுமே அழிக்கப்பட்டது. பல ஃபைட்டர் ஜெட் எல்லாமும் அழிக்கப்பட்டது. அது ஒரு பக்கம். அந்த மாதிரி பயங்கரவாதிகளுடைய இருப்பிடம் அழிக்கப்பட்ட போது பல பயங்கரவாதிகள் இறந்து போனார்கள். அந்த இறந்து போனவர்களுக்கு அடக்கம் செய்யும் பொழுது இறுதி மரியாதையாக பாகிஸ்தானுடைய நாட்டினுடைய கொடி அந்த காஃபின் சொல்லக்கூடிய சவப்பெட்டிகள் மேல போர்த்தப்பட்டது. அந்த இடத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் வந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. சோ அவங்க மேல இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த மாதிரி இறுதி மரியாதை செலுத்துறதுல இருந்து பயங்கரவாதிகளுக்கு எப்பேற்பட்ட ஒரு ஆதரவும் மரியாதையும் பாகிஸ்தான் அரசுனாலையும் இராணுவத்தினாலையும் உளவு ஸ்தாபனத்தினாலையும் இந்த எஸ் ஒன் அப்படிங்கிற அமைப்பு மூலமாகவும் செய்யப்பட்டிருக்கு. எஸ் ஒன்ங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, Subversion one அப்படிங்கிறது தான் அதனுடைய ஃபுல் ஃபார்ம். அதுல இருந்து என்ன பண்ணாங்க, இந்திய உளவு ஸ்தாபனம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, இதுல வந்து யாரு முழுமையா ஈடுபட்டிருக்காங்கன்னா பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டது. சரி, இந்த மாதிரி பல விதமான இவங்க எந்தெந்த மாதிரி, நான் பல முறை சொன்ன மாதிரி அங்க பல பயங்கரவாத குழுக்கள், ஒன்னு ரெண்டு கிடையாது, ஒரு பல பத்து குழுக்கள் இருக்கு பயங்கரவாத குழு. அதுல குறிப்பா இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியது வந்து இடி, எம், அதுக்கப்புறம் ஹிஸ்புல் இந்த மாதிரி. இதை தவிர அரசியல் ரீதியாக ஒரு குழு இருக்கு, அது வந்து ஜமாத் இ இஸ்லாமியன். அது ஒரு அரசியல் கட்சி, ஆனா பல விதமான தகாத செயல்களில் ஈடுபடக்கூடியது. பங்களாதேஷ்ல என்னென்னலாம் அவங்க தான் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியும். சரி, இந்த குழுக்களுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயிற்சி எப்படி அளிப்பாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த எஸ் ஒன் ஐஎஸ்ஐ அதுல இருந்து வரக்கூடிய ஆர்மியில இருக்கக்கூடிய kernel Ghazi one, Ghazi two இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து செய்வாங்க, பயிற்சி அளிப்பாங்க. அந்த மாதிரி பயிற்சி அளிக்கும் போது தன்னுடைய அடையாளம் ஆர்மி சார்ந்தது அப்படிங்கிறது, ராணுவம் சார்ந்த அடையாளத்தை அவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. எந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கே உரிதான ஒரு நீளமான தாடி, மீசை இல்லாம இருப்பது, அது ஒண்ணு. அதை தவிர அவங்களுக்காக போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரத்யேகமான உடை, ராணுவ உடை இல்லாம அதை தவிர்த்து அவர்களே அணிந்து கொள்ளக்கூடிய பிரத்யேகமான உடை. இந்த இடத்துல ஒரு சின்ன குறிப்பு உங்ககிட்ட சொல்லலாம். நீங்க ராகுல் காந்தி அடிக்கடி பாத்தீங்கன்னாக்க ஒரு வெள்ளை குர்தா பைஜாமா போட்டு வருவார். அவருக்கு நல்லா குறிப்பா கவனிங்க, அந்த பைஜாமா போடுறாருல, அதனுடைய உயரம் கணுக்காலுக்கு மேல இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க நீங்க. அந்த கணுக்காலுக்கு மேல இருக்கிறது இஸ்லாமியர்களுடைய பழக்க வழக்கங்கள்ல கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஐட்டம் அது. அவர் அது மாதிரி போட்டுக்கிட்டு வருவார். குறிப்பால உணர்த்துறாரு அப்படிங்கறத என்னுடைய பார்வை. நீங்களும் அதை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. பல வீடியோஸ் இருக்கு. முக்கா பேண்ட் அப்படின்னு வாங்க, அது மாதிரி அது மாதிரி சொல்லுவாங்க. அதை அது முக்கா கிடையாது, கணுக்காலுக்கு மேலதான் இருக்கும். நம்மெல்லாம் கணுக்கால் வரைக்கும் போடுவோம், அவங்க அப்படி கிடையாது, அது கொஞ்சம் மேல இருக்கும். அது ராகுல் காந்தி அடிக்கடி யூஸ் பண்ணுவார். ஆக மொத்தம் இந்த மாதிரி பயங்கரவாத குழுக்களுக்கு இராணுவத்திலிருந்தும் உளவு ஸ்தாபனம், பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனத்திலிருந்தும் பயிற்சியாளர்கள் வந்திருக்குன்னே தெரியாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உடை மாற்றம், தன்னுடைய தோற்ற மாற்றம் எல்லாத்தையும் நிகழ்த்திக்கிட்டு அந்த மாதிரி பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை வந்து இந்தியாவின் பல உளவுத்துறை ஆர்என்ஏடபிள்யூஓ இல்லை மற்றதோ எல்லாமே கண்டுபிடிச்சு தெரிவிச்சிருக்காங்க. அதன் மூலமாக ஃபாலோ அப் நடவடிக்கைகள் இருக்கு. அது தொடர்ச்சியான கண்காணிப்புகளும் நடந்துகிட்டு தான் வருது. அந்த கண்காணிப்பு மூலமாகத்தான் சமீபத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. அது என்ன முன்னெடுப்புகள் இருந்துகிட்டு, பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா வெளியே போயிட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா எப்ப முகமது யூனுஸ் அமெரிக்காவின் கைக்கூலியாகவும் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐயின் கைக்கூலியாகவும் அங்க தற்காலிக அதிபராக பதவியேற்றாரோ அன்னிலிருந்து பாகிஸ்தானிலும் இந்த மாதிரி பயங்கரவாத குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அங்கேயும் போய் இந்த மாதிரி பயிற்சிகளை கொடுத்துட்டு வராங்க உளவு ஸ்தாபனமான பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் மற்றும் அந்த எஸ் ஒன் அப்படிங்கிறவங்க. இது எப்படி சார் தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல ராணுவ அதிகாரிகள் அடிக்கடி பங்களாதேஷுக்கு போயிட்டு வராங்க. அந்த வச்சு பார்க்கும்போது அதை தவிர அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நாங்க வந்து இந்தியாவை வெஸ்ட் பெங்கால் மூலமாக அட்டாக் பண்ணுவோம், தாக்குதல் நடத்துவோன்றது, அப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள் மீது நாங்க தாக்குதல் நடத்துவோம், அங்க வரக்கூடிய செய்திகள், அவர்களுடைய பரப்புரைகள், இதை எல்லாத்தையும் TRACE பண்ணி TRACE பண்ணி ஆர்என்ஏடபிள்யூவும் மற்ற உளவு ஸ்தாபனங்களும் இந்தியாவுக்கு பலவிதமான தகவல்களை சேகரிச்சு இப்ப பங்களாதேஷும் பாகிஸ்தான் மாதிரி ஒரு தயார் நிலையில இருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அங்க இருக்கிற அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிற தகவல் வந்து, அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்தியாவை இரண்டு பக்கத்திலிருந்து தாக்குவோம். ஒண்ணு வந்து பாகிஸ்தான்ல இருந்து தாக்குவோம், இன்னொன்னு வந்து அதாவது பிஓகேல இருந்து பயங்கரவாதிகள் உள்ள வந்து தாக்குதல் நடத்துவாங்க, இன்னொரு பக்கம் வெஸ்ட் பெங்கால் மூலமாக வந்து தாக்குதல் நடத்துவாங்க. இந்த வெஸ்ட் பெங்கால்ல பெரிய பிரச்சனை என்னன்னா, பல இடத்துல இன்னும் வந்து நாலாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு வந்து உங்களுக்கு பார்டர் இருக்கு, அதை போட விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சமீபத்துல நான் படித்த பல செய்திகள் வந்து கொஞ்சம் ஆறுதலான செய்திகள். பல இடத்துல ஃபென்சிங் போட்டாச்சு. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பல போஸ்டுகளை கிரியேட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் கடுமையான பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்காணிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அதை தவிர சிக்கன் நெக்லயும் பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியா. அங்கேயும் ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு அதெல்லாம் மிக மிக அதிக அளவிலான அதீத அளவிலான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு இந்திய ராணுவம், இந்திய அரசு எல்லாமே செஞ்சுட்டு வராங்கன்றதை பார்க்கணும். ஸோ ஆக மொத்தம் பா சரி, இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு ஆள் எனக்கே இவ்வளவு விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது பாரத பிரதமர் அஜித் தோவல், ஜெய்சங்கர், ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங், அதுக்கப்புறமா ஆர்மி, அதுல இருக்கிற தலைவர்கள், ஆர்மியை வழிநடத்தி செல்லக்கூடிய, அதை தவிர நமது பாதுகாப்பு ஆலோசகர், இதை தவிர ஆர்என்ஏடபிள்யூ அந்த அமைப்பினுடைய தலைவர், அவங்களுக்கெல்லாம் நம்மள மாதிரி எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கும், எவ்வளவு முன்னெடுப்புகளை செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு பாதுகாப்பை இந்த நாட்டுக்காக உறுதியா திறமையா செஞ்சு செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சு என்ன செய்யலாம் அப்படின்னா, கேள்விகள் கேட்பதை தள்ளி வச்சுட்டு அவங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கொடுத்தோம்னா நம்ம நாடு நல்ல பாதுகாப்பாக நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு ஒரு சுபிட்சமான நாடாக, வளர்ச்சி அடைந்த நாடாக, நலம் தரக்கூடிய நாடாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.